Hi friends, welcome to Mahi Prabha's Kitchen. இன்றைக்கி நட்ஸ் எல்லாம் வச்சு சூப்பர் டேஸ்டியான நல்ல சாஃப்டான கொழுக்கட்டை ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா, அதுக்கு ஸ்பெஷலாக நம்ம நட்ஸ் கொழுக்கட்டை பண்ணலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு தேவையான பிடித்தமான நட்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து அளவு வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் எல்லாத்துலேயும் ஒரு பத்து பதினஞ்சு போல் நான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் லைட்டாக வறுத்து எடுத்து வச்சிடலாம். ஒரு கால் கப் அளவுக்கு கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். எள்ளு வந்து கருப்பு எள்ளு வந்து ஒரு வாசனையாக இருக்கும். அதனால் வந்து இந்த கொழுக்கட்டைக்கே நல்ல வாசம் கொடுக்குறது கருப்பு எள்ளு. இங்கே வெள்ளை எள்ளை விட கருப்பு எள்ளு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா வந்து அந்த படப்படன்னு வெடிக்கும்ல, அந்த டைமில் ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க முடியாது, ஏன்னா நட்ஸ் இருக்கனால ரொம்ப வந்து நம்ம நைஸாக அரைக்க முடியாது. அதனால் ஓரளவுக்கு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து கொழுக்கட்டை சாப்பிடும்போது அந்த நட்ஸ் எல்லாம் வா கடிப்படும் போது ரொம்பவே நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு பேனில் நெய் சேர்த்துட்டு நான் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். இன்றைக்கி தேங்காய் வச்சு தான் நம்ம வந்து பூரணம் செய்ய போகிறோம். தேங்காயை நல்லா வந்து வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அதோட ஈரப்பதமெல்லாம் குறைஞ்சி நல்லா ட்ரை ஆகும் இல்லையா, அது வரைக்கும் நல்லா வந்து வறுத்துக்கலாம். நல்லா வந்து உதிரி உதிரியாக வர அளவுக்கு இருக்கிற மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நல்லா வந்து வறுப்பட்டுருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுருவோம். ஒரு கப் தேங்காய்க்கு நான் வந்து ஒரு கப் வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். உங்களோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சில பேருக்கு ஒன்றரை கப் அளவுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு கப் வந்து மீடியமாக எல்லோரும் சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் வந்து ஒரு கப் தேங்காய்க்கு நம்ம ஒரு கப் வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அந்த வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தை நல்லா தட்டிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே கரைஞ்சி வந்துடும். ஸோ இப்போ நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை வந்து வடிகட்டிக்கலாம். இந்த தேங்காயிலேயே வந்து நம்ம வடிகட்டி ஊற்றிக்கலாம். அந்த வெல்லத்தில் இருக்கிற தூசி எல்லாம் இருக்கும், அதனால நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து கிளறி விட்டுக்கலாம்.
இது ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா வந்து கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த ஸ்டேஜில் வரும்போது நம்ம வந்து பொடிச்சு வச்சுருந்த அந்த நட்ஸ் எல்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். நட்ஸு சேர்த்தோடனே நல்லா வந்து இறுக ஆரம்பிச்சிடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து நம்ம வேக வைக்கும் போது அது வந்து இலகிரும். நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ வந்து ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, நம்ம கொழுக்கட்டை மாவு கடையில் விற்கும்ல அந்த கொழுக்கட்டை மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து அந்த இனிப்போடு சாப்பிடும்போது நல்லா நமக்கு இனிப்பு டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு நெய் சேர்த்துக்கிட்டோம்னாக்கா நீங்கள் எவ்வளோ லேட்டாக நீங்கள் நேரம் கழித்து சாப்பிட்டாலுமே அந்த சாஃப்டாகவே இருக்கும். நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி கொதிக்க வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளற போகிறோம். ஒரு கப் மாவுக்கு ஒன்றே கால் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப கம்மியாகவும் நீங்கள் எடுத்துட்டிங்கனாக்கா மாவு வந்து கெட்டியாக இருக்கும்போது கொழுக்கட்டை வந்து வேக வைக்கும்போது வெடித்து வெடித்து வந்துடும். அதனால் மாவு பிசைகிறதுல தான் நம்ம வந்து ரொம்ப கவனமாக பிசையணும். இதுக்கு வந்து கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி நம்ம வந்து பிசைஞ்சிட்டோம்னாக்கா உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை வந்து வெடிச்சே போகாது. மாவு பார்த்திங்கன்னா அப்படி வெண்ணெய் மாதிரி திரண்டு இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து வெடிப்பு இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டையுமே. ஸோ ஒரு கப் மாவுக்கு ஒன்றே கால் அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா இது போல் சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப ஆறுனதுக்கப்புறம் பிசையாமல் ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு இருக்கு இல்லையா, வெது வெதுப்பாக இருக்கும் போதே நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அப்போ மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி உருட்டும் போதே உங்களுக்கு தெரியும், வெடிப்பு இல்லாமல் இந்த மாதிரி மொழு மொழுன்னு இருந்தாவே கொழுக்கட்டையிலையும் வெடிப்பு வராது, நல்லாயிருக்கும். ஸோ மாவு வந்து நல்லா சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு வச்சாச்சு. இது வந்து ஒரு துணி போட்டோ இல்லை மூடி தட்டு போட்டோ மூடி வச்சுடுங்க, இல்லைன்னா மேல் மாவு காஞ்சிடும். இப்போ சின்னதாக ஒரு உருண்டை எடுத்துகிட்டு நான் வாழை இலையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நான் வந்து தட்ட போகிறேன். நீங்கள் வந்து பிளாஸ்டிக் கவர் அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா அதில் கூட எண்ணெய் தடவிட்டு நீங்கள் இது பண்ணலாம். இல்லைன்னா பட்டர் ஷீட் வச்சுட்டு கூட நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி கையில் ரவுண்டாக தட்ட வராது அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா வந்து ஈவன் சர்ஃபேஸ் இருக்கக்கூடிய கிண்ணம் இல்லை டம்ளர் அந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா ரவுண்டாக வந்துடும். இதுக்கு மேலே ஒரு கவர் மாதிரி போட்டுட்டு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணிங்கனாக்கா நல்லா ரவுண்டாக வந்துடும். நல்லா ஓரங்களெல்லாம் நம்ம வந்து கையிலேயே வந்து லெவல் பண்ணி நம்ம தட்டிக்கலாம். இது மேலே பூர்ணம் வச்சுட்டு அப்படியே மடிச்சிட்டோன்னா இலை வச்சு செய்யும்போது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் கொழுக்கட்டை பண்ணுறீங்க இல்லை பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இலை இலையில பண்ணும்போது ரொம்ப வந்து கரெக்டாக உங்களுக்கு வரும் பர்ஃபெக்டாக. இந்த ஓரங்களெல்லாம் நல்லா வந்து ஒட்டி விட்டுடலாம்.
ஸோ கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து வேக வச்சிடலாம். நல்லா ஓரங்களெல்லாம் வந்து ஒட்டி விட்டிங்கனாக்கா பிரியாமல் இருக்கும். இட்லி பிளேட் இல்லைன்னா வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டீமர் பிளேட்டில் வச்சு நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துடலாம். பத்து நிமிஷம் கூட உங்களுக்கு முழுசாக ஆகாது. ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துலேயே நீங்கள் வந்து எடுத்துடலாம். நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். ரொம்ப லேட் ஆயிடுச்சுனாக்கா ரொம்ப நேரம் நம்ம வேக வச்சோம்னா தான் அந்த ஒரு மாதிரி ஹார்டாகிடும். ஸோ பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம எடுத்துடலாம். ரொம்ப சூப்பராக வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ லேட்டாக நேரம் கழித்து நம்ம சாப்பிட்டாலுமே ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இது நட்ஸ் வச்சு செஞ்சுருக்கனால ஹெல்த்தியும் கூட, குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் இந்த நட்ஸ் கொழுக்கட்டை செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for watching.